தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் முத்துத்தூரல். வெங்காட்டு பத்த கள்ளி சட்டென்று மொட்டு விட செங்காட்டு சில்லிச் செடி சில்லென்று பூவெடுக்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ஏலக்காய் எஸ்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் ஏலத்தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் போடிமெட்டில் கேரளா பார்டரில் அமைஞ்சிருக்கு இந்த போடிமெட்டு. அந்த இடத்துல தான் வந்து இப்போ ஏலக்காய் எஸ்டேட் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் மெயின் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் போனோம்னா இந்த இடம் ஏலக்காய் எஸ்டேட் இருக்குது. வாங்க அந்த இடத்த போய் பார்ப்போம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடம் வந்து நல்ல வியூ பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு போடியை வந்து அங்கேருந்து நம்ம பார்க்கலாம். இந்த எஸ்டேட்லேருந்து கீழே வந்து போடி, அது பக்கத்தில் உள்ள கிராமங்கள் அனைத்துமே இங்கேருந்து பார்க்கலாம். மெயின் ரோட்லேருந்து இந்த பாதை வந்து ஏலக்காய் தோட்டம் வரைக்குமே போகுது. இந்த பாதை பத்தடி பாதை. இந்த எஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து இது பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்லேருந்து சீக்கிரமாகவே இப்போ தார் ரோடு போட போகிறாங்க. இந்த இடம் பாதை முடிகிற இடத்துல தான் இந்த தோட்டமே அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது அந்த தோட்டத்தை தான். இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்க இந்த ஏலக்காய் எஸ்டேட்டை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிருக்கோம். இந்த எஸ்டேட் நடுவுலேயே ஓட போகிறதுனால தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. எவ்வளவு சம்மர் டயத்துலேயும் இங்கே தண்ணி வசதி அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதனால் இந்த எஸ்டேட்டை நம்பி வாங்கலாம். ஒரு ஏக்கர் தான், ரொம்ப கம்மியான ரேட்டு. ரேட் என்னங்கிறத நான் வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். இது ஐம்பது சென்டாகவும் நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். நமக்கு ஒரு ஏலத்தோட்டம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். சின்ன விவசாயம் செஞ்சு நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இது வா அருமையான ஒரு சொத்து. அதனால் கண்ணை மூடிட்டு வாங்கி போடலாம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து வர வீடியோஸ் பூராமே வந்து மினிமம் பட்ஜெட்டில் உள்ள ஏலத்தோட்டம் வந்து சேல்ஸுக்கு வர்றதை பற்றி தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வரப்போகுது. அதே மாதிரி ஒரு பத்து சென்ட்டு பதினஞ்சு சென்ட்டு கேரளாவில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த வீடியோஸ்லாம் அப்படி தான் வருது. எடுத்து வச்சுருக்கோம். சீக்கிரமாகவே எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு நன்றி. இனி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏலக்காய் எஸ்டேட்டு, லேண்ட்ஸு, கேரளாவில் என்ன சொத்து வாங்கணும்னா கூட நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, இந்த வீடியோவிலையும் நம்பர் நான் அந்த போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த எஸ்டேட் வந்து கிட்டத்தட்ட சென்டு எழுபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசணும்னா ஓரளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். நல்ல ரீசனபிள் ரேட்டாகவே உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். ஐம்பது சென்ட்டாக வாங்க மேலே வந்து சென்டு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஏக்கராக வாங்கினீங்கன்னா சென்டு எழுபத்தையாயிரரூவா, ஐம்பது சென்ட் வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபா. நம்ம ஒரு ஏக்கராக வாங்கும் போது உட்காந்து ரேட்டு நல்லா ரீசனபிளாக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். கண்டிப்பாக நல்ல சொத்து வாங்குங்க. நம்ம வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோஸை சென்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கேரளாவில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு எண்ணம் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து வீட்டடிமனைகளாக கேரளாக்குள்ளே இருக்க பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட் இந்த மாதிரி வீடியோஸ் வர இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.